நடைபெறுகின்ற சிறப்பு வாய்ந்த கலை சங்கமத்தினுடைய இனிய நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் சுதா அவர்களே, நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகைகளில் ஒத்துழைப்பை வழங்கி இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைவதற்கு அடித்தளமிட்ட மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரவக்குறிச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் திரு மொஞ்சனூர் இளங்கோ அவர்களே, கரூர் மாநகராட்சியினுடைய துணை மேயர் திரு தாரணி சரவணன் அவர்களே, மண்டல குழுவினுடைய தலைவர் திரு ராஜா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்களே, புகழூர் நகராட்சியினுடைய தலைவர் திரு குணசேகர் அவர்களே, மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர், மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர்கள் திரு சுரேஷ் அவர்களே, திரு மோகன்ராஜ் அவர்களே, அரசு கூடுதல் வழக்கறிஞர் திரு விஜயகுமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த கல்லூரியில் பணியாற்றியிருக்கக்கூடிய சகோதரர் குணசேகரன் அவர்களே, எனக்கு ஆசிரியராக இருந்து நல்வழிப்படுத்திய மதிப்பிற்குரிய குமாரசாமி சார் அவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்வு மிக சிறப்பாக அமைவதற்கு அடித்தளமிட்ட அனைத்து பாடத்துறைகளுடைய தலைவர்களே, பேராசிரியர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எனது கல்லூரி, நான் படித்த கல்லூரி, இது எனது கல்லூரி என்பதில் நான் பெருமை கொள்கின்றேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் என்னை சந்தித்த பொழுது நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் சொந்த வீட்டிற்கு செல்வதைப் போல இன்முகத்தோடு நான் வருகிறேன் என்று முதல்வரிடத்திலே சொன்னதோடு மட்டுமல்ல, நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்டேன். அவர்கள் அதிகமாக எனக்கு வேலைகளை கொடுக்கவில்லை, என்னுடைய வேலையை குறைத்திருக்கின்றார்கள். பெரும்பான்மையான பணிகளை அவர்களே எடுத்துக்கொண்டார்கள். இன்று நடைபெறுகின்ற நிகழ்வை பற்றி முதல்வர் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு சிறப்பான நாள் என்று சொன்னார்கள். அவர்களைப் போல எனக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான நாள், ஒரு சிறப்பான நாள் என்பதில் கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை கொள்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எத்தனை துறைகள் இருந்தாலும் கல்வித்துறைக்கென்று தனி முக்கியத்துவம் கொடுத்து படிக்கின்ற மாணவ செல்வங்களை அடுத்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதில் சிறப்பு கவனம் செலுத்துகின்றார்கள். நீங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்தியாவில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை பார்த்து மாணவ செல்வங்கள் அப்பா என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் என்பதை இன்று மாணவ செல்வங்கள் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
முதல்வருடைய எண்ணம், நோக்கம் ஒரு அடிப்படை கல்வியை அவர்களுக்கு கொடுத்து உயர்ந்த நிலைக்கு அழைத்து சென்று வாழ்வில் அவர்களுடைய இலக்கை எட்டிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக நான் முதல்வன் என்ற சிறப்பு திட்டம் என்பது முதலமைச்சருடைய கனவு திட்டம். லட்சோப லட்சம் மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் அதில் பயன்பெறக்கூடிய வகையில் அந்த திட்டத்தை வடிவமைத்து முதலமைச்சரை தொடர்ந்து கண்காணித்து மிக சிறப்பாக அந்த திட்டம் இளைஞர்கள் மத்தியில், மாணவ செல்வங்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்ற திட்டமாக, மற்ற மாநிலங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டக்கூடிய திட்டமாக நான் முதல்வன் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். புதுமை பெண் திட்டம், அதே போல தமிழ் புதல்வன் திட்டம். இப்பொழுது அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம். இப்படி தொடர்ச்சியாக கல்வியின் என்ன தேவை என்பதோடு சேர்த்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக சிறப்பு திட்டங்களை உருவாக்கி சிறப்பு நிதிகளை கொடுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கு பேசுகின்ற பொழுது மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் பட்டியலிட்டார்கள் என்னென்ன பாடப்பிரிவுகள் எல்லாம் நம்மால் அது கொண்டு வர முடிந்தது என்று. மேலும் ஒரு கூடுதலான கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள், ஒரு ஆடிட்டோரியம் வேண்டும் என்று. விரைவில் அதற்கான பணிகளை நாம் தொடங்குவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, நான் படித்த இந்த கல்லூரியில் கூடுதலாக ஒரு பாடப்பிரிவை வேண்டும் என்றும், அதிலும் குறிப்பாகவே நான் படித்த துறையிலேயே அவர்களும் கேட்டிருக்கின்றார்கள். எனவே கண்டிப்பாக MCom CA course உருவாக்குவதற்கு அதற்கான பணிகளை முன்னெடுத்து விரைவில் அந்த பாடப்பிரிவுகளும் தொடங்கப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முதல்வரிடத்தில் பேசுகின்ற பொழுது கேட்டேன், இன்னும் என்ன தேவைகள் இருக்கிறது, என்ன பாடப்பிரிவுகள் தேவை இருக்கிறது என்று கேட்டிருக்கின்றேன். விரைவில் அதற்கான பட்டியலை தருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் நான் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அனைத்து வசதிகளும் அனைத்து துறைகளும் கொண்ட ஒரு சிறந்த கல்லூரியாக நம்முடைய அரசு கலைக்கல்லூரியை உருவாக்குவது உங்களோடு சேர்ந்து நானும் பயணிப்பேன். அதை உருவாக்குவதற்கு முழு முயற்சிகளை கொண்டு வந்து செயல்படுத்திடுவேன் என்ற உறுதியை அன்போடு தெரிவித்து, இந்த கல்லூரி ஏதோ சில ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட கல்லூரியில் 1965ஆம் ஆண்டு தொடங்குவதற்கான முயற்சிகளை எடுத்து ஏறத்தாழ 1966ஆம் ஆண்டு இந்த கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நான் பிறப்பதற்கு 9 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கிறது. 66ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கல்லூரியில் ஏறத்தாழ 330 மாணவர்கள் அன்று சேர்ந்து அன்று தொடங்கப்பட்ட பயணம் என்பது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் தான் 2007ஆம் ஆண்டில் தான் இதற்கான தன்னாட்சி அதிகாரத்தை வழங்கிய பெருமை கொண்ட ஒரு சிறந்த கல்லூரியாக நம்முடைய அரசு கல்லூரி இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏறத்தாழ 5000 மாணவ செல்வங்கள், 4600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒரே கல்லூரியிலே பயின்று இங்கே அதற்குரிய பெருமையை சேர்க்கிறார் என்று சொன்னால், நம்முடைய மாவட்டத்தில் ஒரு பெருமை பெற்ற கல்லூரியாக, மாநிலத்திற்கே எடுத்துக்காட்டக்கூடிய கல்லூரியாக நம்முடைய அரசு கலைக்கல்லூரி அமைந்திருக்கின்றன. ஒரு பக்கம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கல்வியை மேம்படுத்துவதற்காக, மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக திட்டங்களையும் நிதிகளையும் கொடுத்து செயல்படுத்துகின்றார்கள். மறுபக்கம் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறையை மேம்படுத்த வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு, மேம்படுத்துவது என்பது வெறும் வார்த்தையாக இல்லாமல் இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை மாற்றிட வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை, குறிப்பாக இந்தியாவில் இதுவரை நடத்திடாத விளையாட்டுப் போட்டிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடத்தி தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அரசு வேலை வாய்ப்புகளில் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு அரசு பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் வாயிலாக துணை முதலமைச்சர்கள் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்த்து, இந்த அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்துகின்ற மாண்பு முதலமைச்சர்களுக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கலை சங்கம விழாவிலே பங்கு பெறுவதில் நானும் மகிழ்ச்சி கொள்கின்றேன், பெருமை கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், படித்த கல்லூரிக்கு வருகை தருகின்ற பொழுது, வெளியிலிருந்து வருகின்ற பொழுது ஒரு அரசியல்வாதியாக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வருகை தந்தேன். கல்லூரி சுற்றுச்சுவருக்குள், காம்பவுண்டுக்குள் உள்ளே நுழைந்தவுடன் நானும் ஒரு மாணவனாக உங்களோடு சேர்ந்து பயணிப்பதில் பெருமை கொள்கிறேன் என்ற மகிழ்ச்சியோடு இந்த விழாவிலே பங்கு பெற்றிருக்கின்ற அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்று பரிசுகளை பெறுகின்ற, கேடயங்களை பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் மாண்பு முதலமைச்சர்கள் சார்பாகவும் துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய கல்வி நலனில் என்ன தேவை இருந்தாலும் அதை என்னிடத்தில் கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம், சகோதரனாக கேட்கலாம். அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றி, வணக்கம்.
பரிசினை வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்துமாறு.